வி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஜிமினா கிட்ட எது மாறி இருக்கு? I think அவரோட பிங்கி ஃபிங்கர் அது ரொம்ப பெருசாயிடுச்சு. 9 இயர்ஸ்க்கு முன்னாடி அது அப்பயும் அது கியூட்டா தான் இருந்தது. பட் இப்போ அது கொஞ்சம் பெருசாயிடுச்சு.
அம்மா, அப்பா ரெண்டு சார்ஜர் இங்கே விட்டு போயிருக்கு.
அப்புறம் ஜிமினாவோட சீக் போயிடுச்சு. வெயிட் வெயிட், சீக் போயிடுச்சு, எங்க போயிடுச்சு? மிஸ்டர் கிம் யோனாதாரு கஷ்டப்பட்டு குறைச்சாரு. பிடிஎஸ் ஓல்டு கிளிப்பை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்காக எங்க கண்ணுல பாருங்க, ஃபேஷன் தெரியுது. வி, அது ஐலைனர் தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்ரிப்டெக் லைட்டோட ஃபேக்ஷன்ஸ் நடந்தது. அதுல என்னோட போர்ஷன் you got it அப்படின்னு சொல்லி ஆர்மியை திரும்பி பார்க்கணும். அப்போ எல்லார் கையிலயும் ஃபிளாஷ் லைட் இருந்தது, எல்லார்கிட்டயும் இருந்தது. உண்மையா ஒவ்வொரு லைட்டையும் என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சது. நான் அதனால எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சேன். அது ரொம்பவே டச்சிங்கான ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னு நான் சொல்லி கேள்விப்பட்டேன்.
அம்மா, இந்த
ம்.
ஏய், நீ மத்தவங்க ஃபீல் பண்ணி
சார்ஜுக்கு போட்டா இங்க ரெட் லைட், இந்த சார்ஜுக்கு போட்டா இது வர மாட்டேங்குது.
என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சது.
நீங்க எதுவுமே நீங்க ஏதோ ஒண்ணு பண்ண போறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியாது.
நான் அதனால எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சேன். அது ரொம்பவே டச்சிங்கான ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னு நான் சொல்லி கேள்விப்பட்டேன்.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஏய், நீ மத்தவங்க ஃபீல் பண்ணி சொன்னதை நீ ஃபீல் பண்ணி சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க.
அவள போயிட்டு ஃபர்ஸ்ட் நான் சொன்னதை செய்ய சொல்லு.
ஆமா, அதானே யார் ஃபீல் பண்ணா என்ன, ஆர்மி ஃபீல் பண்றாங்க.
நிவி, அம்மா, நீ சொன்ன அம்மா சொன்னதை நீ செஞ்சாதான் அம்மா கூட்டு போவோம்.
அதே போல டியாங் கிட்ட கொடுக்க கூடாத ஜாப் என்னன்னா மூஞ்சி
அம்மா,
ம்.
ஃபேஷியல் பண்ணு அப்படின்னு சொல்லி மைக்கு கொடுக்கறது.
முடிச்சுட்டா எங்களை கூட்டிட்டு போனியா?
ஏன்னா நல்லா பண்ணிடுவாரு.
நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சா
இங்க பிடிஎஸ் ஹைலாண்டுக்கு போயிருக்காங்க.
நிவி, இப்பயே செஞ்சுதான் இப்பயே கொண்டு போதான்.
ஃபுல்லா அந்த சைனீஸ்க்கும் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு. வி கொடுக்குறாரு ஸ்பீச்.
போய் பண்ணு போ.
இந்த ஐலாண்ட்ல நிறைய ஃபுட் இருக்கு. பட் நாங்க ஃபர்ஸ்ட் டெபியூ பண்ணும்போது எங்ககிட்ட
ம்.
யூடியூபா?
ஒண்ணுமே கிடையாது. சாரி, நான் ஓல்டு மெமரிஸ சொல்றதுக்கு, பட் என்கிட்ட சிக்கனோட பிரெஸ்ட் தான் இருக்கு. அதை நான் உப்பு தொட்டு சாப்பிட்டேன். அதனால நான் திட்டும் வாங்கினேன். பட் நீங்க பாருங்க, எவ்வளவு நல்ல சூழ்நிலையில இருக்கிறீங்க. ஓ, அரை மைக்க வாங்கிட்டாரு. மிஸ்டர் கிம் இது காமெடி மாதிரியும் மோட்டிவேஷன் மாதிரியும் தெரியல, கொஞ்சம் பொறாம தான் தெரியுது.
Hi Aravind.
அதாவது கத்தி. நீங்க இதை இவன் அடிக்க இப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா
Hi Gunasekar. Hi. Good evening.
இது இப்படி ஆயிடும். ஓ
Welcome.
அம்மா, உன் லைஃப் நிறைய பேர் வராங்கம்மா.
வி, உங்களோட மெம்பர்ஸோட பாசிட்டிவ் என்னன்னு சொல்லுங்க. ஹோபியோ ரொம்ப நல்லவன்.
அம்மா, போட்ட ஃபர்ஸ்ட் டேல உனக்காக
சிக்கன் கிட்ட அட்ராக்டிவான ஸ்மைல் இருக்கு. கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் அவரை
ஹலோ.
நிவி, போய் பண்ணு நிவி.
பத்தி யோசிச்சு அப்புறம் சொல்றேன். ஓ, ஆர்மி ஜங்குக் ரொம்ப
மாலை வணக்கம்.
நிவி, போய் பண்ணு.
ஜாலியா இருக்காங்க. சுகா ரொம்ப கூலா இருப்பான்.
தமிழ் தெரியாதா?
ஜிங்கூக் ரொம்ப ஹேண்ட்ஸமா இல்ல.
தெரியுமே.
ஓ, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, ஆர்மி பத்தி நான் இன்னும் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
Hi, good evening.
ஓகே, திரும்பவும் we comedy வந்துறாரு.
Tamil
Please guys. BTS, நீங்க இப்ப பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க உங்க லைஃப்ல பெஸ்ட் டான்ஸ.
புரியவில்லையே, சொல்லலாமே புரியுற மாதிரி.
ப்ளீஸ், இது டான்சிங் இல்ல, இது Class room.
Welcome welcome welcome.
உங்களுக்கு தோணுதா இது சென்ஸ் அப்படின்ட்டு?
அப்பா.
எனக்கு இது சென்ஸ்னு தோணல. நீ ஸ்டடி பண்ணியா? நோ, நான் 2 பேஜ் தான் படிச்சேன். எனக்கு இதான் பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. என்னால வேர்ட்ஸ்களை பார்க்க முடியவே இல்லை. நிறைய வேர்ட்ஸ்களை பார்க்கும் போது எனக்கு தூக்கம் வருது.
ஓ, தமிழா? ஆமா, தமிழ் தான் நானு.
அதனால நான் பெட்டுக்கு போறதுக்கு முன்னாடி புக்கை பாக்குறேன்.
ஹாய் சத்யம் விஜய்.
அப்புறம் குட் நைட் சொல்லிட்டு தூங்கிடுறேன். ஓ, எத்தனை பெரிய பிரச்சனை சுவாமிக்கு.
சாயம் விஜயா?
So sad. Okay, BTS ஒரு லைனை கொடுப்பாங்க. குட்டி குட்டி லைனா போடலாம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அது ஒரு பியூட்டிஃபுல்லா சென்டென்ஸா மாத்தணும். நைஸ் கேம்ல நான் ஒரு துணி ஒரு சின்ன பீஸ் வாங்கினேன். பட் அது கலர் போயிடுச்சு. நான் நினைச்சேன் வி நான் அதை பெயிண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பெயிண்ட் பண்ணுவேன். ஏய், எத்தனை பெருசா சொல்ற, சின்னதா சொல்லு. சொன்னா எப்படியாவது வி நான் இதை கலர் பண்ணுவேன்.
அப்பா. Hi hi, welcome.
pencil எனக்கு கிடைச்சது, அதனால நான் கலர் பண்ணேன். இது ரொம்ப கிரேட்ஃபுல் டேவா இருந்தது. ஹேய், சின்ன சின்ன லைனா ஆட் பண்ணு. ஓகே, பட் we copy பண்றாரு. இந்த ஸ்பெஷல் ஆர்மி மீட்டிங்காக பாய்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தியா, நீ குளிச்சியா? ஏய், என்ன வியர்டான கொஸ்டின் இவன் கேக்குறான். லியோ ஹாய் சொல்லிப்பாரு. லியோ லாங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது நானும் குளிப்பேன். ஆர்மிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது. வாவ், கேட்கறதுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு. But okay, so happy, army super happy. Jimna new பேக்ஷன் back அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு back,
Nivedita,
அம்மா,
ஆக்ஷன் பேக்.
ನಾನು ಏನು ಹೇಳಿದ್ದೀನಿ, ಫಸ್ಟು ಆ ಕೆಲಸ ಮಾಡು.
அதனால
ಏನು ಇದು ರೈಸಿಗೆ ಬೇಕಾ?
ರೈಸ್ ಇಕ್ಬಿಟ್ಟು ಅದು ಬಿಸಿ ಮಾಡಿ ಇಡು.
அம்மா, இங்க யாரையும் வர சொல்லாத.
நான் இத பேக்ஷன் பேக் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா இது ஒரு பேக்ஷன் நியூ
ಎಕ್ಸ್ಕ್ಯೂಸ್ ಮೀ ನಿವೇದಿತಾ.
அதனால இத நியூ ஆக்ஷன் பேக் அப்படின்னு சொல்றேன். ஆர்மி கூட ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்பதான். இப்போ இந்த நியூ ஆக்ஷன் பேக் நம்ம வாயில மூட சொல்லுது. என்ன இப்படியா? இல்ல,
கன்னடம்.
இந்த காமெடியில நான் சொல்லுவேன்.
கன்னடாவும் வரும், தமிழும் வரும். சொல்லுங்கள்.
So great. எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு இவ்ளோ பிடிச்சிருக்கு, ரொம்ப சிம்பிளா இருக்கு. பட் ப்ளீஸ் எதுவுமே கேட்காதீங்க. அவரோட கிரேட்டான காமெடியை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். பண்ணிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Take care friends, bye bye.
Hi sister, I'm Malaysia. Nice to meet you. Hi, welcome. Yes, Bangalore. Super ma'am. Tea சாப்பிட்டீங்களா மேம்? நீங்கள் எந்த ஊர்? ஆமாவா? நான் வந்து பெங்களூருங்க. நான் இன்னும் டீ சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா? Super, thank you. நன்றி. அப்பா. இவங்க பேசுறதுக்கு காசு கேட்பாங்க போலயே. ஐயோ! அப்படிலாம் ஒன்றும் இல்லை குணசேகர். நான் வந்து பேசுனா வச்சுக்கோயேன், நிறுத்தவே மாட்டேன். பேசிட்டே இருப்பேன். பட் ஆனால் கொஞ்சம் தலைவலி. அதனால கொஞ்சம் அப்படியே இருக்கு. Hi hi. கரெக்டாக தானே இருக்கு.
மலர்கொடி ஹாய். என்னோட நேம் வந்து சித்து. ஓகே ஞானசேகரன், படித்தேன். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? Hi hi hi. Rameswaran hi. Selvam, Dharmapuri. எங்கிட்டு தர்மபுரி பார்த்தேன்? தர்மபுரி என்னோட நேட்டிவ் தர்மபுரி. நான் இருக்கிறது பெங்களூருங்க. Hello hi Chittu. சிட்டுவா? சித்து. முடிச்சாச்சு. ஒரு முறை சிரிங்கோ. சிரிச்சிட்டா போச்சு, இதுக்கு என்ன காசா வேணும்? Oh my God, sorry sorry sorry. பெங்களூர்லையா? அதெல்லாம் சொல்லக்கூடாதாமே லைவ்ல. Your husband, my husband building contractor. Hi hi. ஐயோ தூங்காதே, தூங்கிடுவேன் நான் ஒட்டுக்குதே. புரியவில்லை. Hi hi, welcome, good morning Mister Rajan, welcome. நீங்கள் தமிழ் அப்படி ஷாக் ஆயிட்டேன். ஆமாம், யோசிக்கிறீங்க சொல்லலாம். என்ன சொல்லலாம்? Hi dear. Hi hi hi. ஐயோ இருங்க ஒரு நிமிஷம். Welcome my home. ம் பெங்களூர். நீங்களும் பெங்களூர் தானா? ஓகே. My native வந்து தர்மபுரி.
ஹாய் விக்கி. ரொம்ப குட்டியா அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்றேன். Thank you, நன்றி. மோகினி மாதிரியா? ஆமாம். நான் பேசி நீங்கள்லாம் கேட்டிருக்க மாட்டேன், அதனால தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ ஹாய், வாங்க, வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து எப்படி பேசுவேன் தெரியுமா? பேசினா நிறுத்தவே மாட்டேன், அந்த மாதிரி பேசுவேன். இப்போ கொஞ்சம் கேர் ஆகிட்டு ஒரு மாதிரி, so that silent. Hi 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 hi. பேசுடா please, சொல்லுங்க ப்ளீஸ், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. We are waiting. சொல்லுங்க. Welcome welcome welcome, always welcome. ம் ம் ம்.
என் வாய்ஸ் எப்படி இருக்கு?
அன்பு 1960 அன்பினும் நம் சிந்தைக்கள் என் தங்கையின் சேனலில் மனதிற்கு இதமான பாடல்களும் உங்களை மகிழ்விக்கும் காமெடிகளும் உள்ளன. அனைத்து உறவுகளும் ஆதரவு தருங்கள். உறவுகளை தங்கையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. யாரு? ஹாய் அனே, நன்றி. வணக்கம் வணக்கம், நன்றி. Thank you so much. Thirampattinam நகராட்சி. ஹாய் ஹாய் சின்ன தம்பி, welcome so much beautiful. Okay, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது வந்து என்னோட லைவ்ல கண்டிப்பாக எல்லாமே என்ன சொல்கிறது, ஃபன், காமெடி. யார் உங்கள் தம்பியா? தெரியவில்லை, இருக்கலாம். Hi hi hi, welcome. Good evening எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? காஃபி டீ குடிச்சிங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விக்கி ஹாய்.
Simple simple. நீங்கள் என்னோட சேனல் பார்த்துருக்கீங்களா? ப்ளீஸ் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அன்பு 1960, என் அன்பு தங்கை நலமா? உன் வீடியோ எல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருக்குமா. நீ மேலும் மேலும் வளர இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்த்துக்கள் தங்கை. Thank you so much bro. வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை மாதிரி இருக்கிறவங்க உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, நான் வந்து நியூ இயர்க்கு முன்னது தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you so much ராகுல். அருணகிரி, what Arunagiri Tiruvannamalai 1 2 3 30 நான் லைக் போட்டுவிட்டு. திருவண்ணாமலை அருணகிரி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எந்த ஊரில்? பெயர் என்ன? நான் வந்து பெங்களூர். ஆனால் என்னோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி. வணக்கம் அண்ணி. கேப்டன் சுக்கூர் துபாய் இந்த வாழ்த்துக்கள். ஆமாவா?
அம்மா, இது ரெண்டுத்துக்கும் சார்ஜ் போட்டு.
ஹாய் சுக்கூர். ம் ஓகே.
ப்ளூடூத் எங்க?
கோது சைடு. மஞ்சு மணி அக்கா, என்ன பண்ணுற அக்கா? நல்லா இருக்கேன் தம்பி. லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன தம்பி அதிராம்பட்டினம் நகராட்சி. நைட்டு சாப்பாடு என்ன சாப்பாடு? நைட்டு சாப்பாடு வந்து அதாவது பார்த்தீங்கன்னா, நான் காலையில் வச்ச ரசம் இருக்குது, ரைஸ் இருக்குது. ஸோ தொட்டுக்க ஏதாச்சும் செஞ்ச சாரி. என் அன்பு தங்கை, உன் உதடுகள் புன்னகையால் மலர்ந்து நீ ஊர் போற்றும் அளவிற்கு எண்ணிய செயல்களில் வெற்றி வாகை சூடி ஏறக்குறையது எக்குறையும் இல்லாமல் வாழ வாழ்த்துக்கள் தங்கை. நன்றி அண்ணே, நன்றி நன்றி. Hi hi hi, welcome welcome Anju. Sorry, I can get your number, sorry. சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டாச்சு தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? Hello, excuse me. Captain பாடல் வீடியோ போடுங்கள் நீங்கள். உங்களுக்கு நன்றி கேப்டன். துபாயிலிருந்து வாழ்த்துக்கள். இங்கே எந்த ஊர்? நான் வந்து பெங்களூரு. என்ன சாங் வேணும் கேப்டன் இதுன்னு சொன்னீங்கன்னா நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஹாய், வணக்கம், welcome. பெங்களூரில் எங்கே? பெங்களூரில் வந்து டின் ஃபேக்ட்ரி.
Thank you so much. 17 likes. ரொம்ப நன்றி. Trichy. Okay okay. Hi Sathish, welcome. அதாவது வந்து எனக்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும், பாடுறதும் ரொம்ப பிடிக்கும். என்ன சாங் பாடலாம் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன சாங் வேணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? ஒர்க்கெல்லாம் எங்கேயும் போகல, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். அது எப்படி பெங்களூர் பொண்ணு எல்லாரும் தேவதை மாதிரி இருக்கீங்க? ஆமாவா பாகுபலி, ரொம்ப நன்றி. 18 likes. Thank you so much Manjumani. And captain பாடல் அருமை, உங்களுக்கு நன்றி அண்ணி. நான் இன்னும் பாடவே இல்லையே. லைக் போட்டுறேன். ஆமாவா, ரொம்ப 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 நன்றி. ஆ கேப்டன் கோயிலுக்கா? நான் வந்து பெங்களூரில் இருக்கேன் சுகு. நான் என்னைக்காச்சும் போகணுன்னா கண்டிப்பாக வந்து நான் வீடியோ போடுறேன் அங்கே போயிட்டு. ஓகேவா? ஓகே ஓகே ம்.
ஓகே ஓகே.
செந்தூர பாண்டிக்கு ஒரு சோடிக்கிளி சோடிக்கிளி கூட, சோலை கருது போல தோலை தொட்டு தோலை தொட்டு ஆடு, காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு கிறுகிறுக்கும் மனசு இது, பொறுத்திருமானே பசுமரத்தேனே நினைச்சது நிறைவேறும். அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து சாங் செம்ம. 90s songs 80s or 90 songs குறிப்பிட்டு சொல்ல போனாங்கன்னா இப்போ வர சாங்ஸ் எல்லாம் அவ்வளோவா எனக்கு என்ன சொல்கிறது, I don't like. ஆனால் பட் 90s R 80 சாங்ஸ்லாம் நிறைய கருத்துள்ள சாங்ஸ் நிறைய இருக்குது. ஆ
அண்ணா உனக்கு அது பிடிக்கும் தானே? நெஞ்சில் மாமலை,
நெஞ்சில் மாமலை, நெஞ்சில் மாமலை, கண்கள் வானம் கூத்தாட, கொஞ்சம் தாமரை கொஞ்சம் தாமரை, கண்கள் என்றும் கூத்தாட, எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று காய்வது, கள்ளக்குரல் பாடல் உள்ளே ஓடுது.
அதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து பார்த்தா தான் ஞாபகம் வரும். ஸோ that
நெஞ்சில் மாமலை நன்னில் மாமலை கண்டேன் உன்னை கூத்தாட.
அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ இதில் யாராச்சும் என்னோட என்ன சொல்கிறேன், என்னோட சேனல் லைக் பண்ணலாம், ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
ஓகே.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு.
அம்மா, இது ஆட்ல வர சாங் தானே? ஆட்ல வர சாங்.
நோ, இந்த சாங் வந்து ஒரு படத்தில் வரும், அதை தான் எடுத்து ஹேட்ல போட்டிருக்கான்.
இது இப்படி வச்சுக்கணும். இந்த ப்ளூடூத் எங்க?
எங்கிட்டு போய் அது ஆளைய காணோம்.
நீ தான் யூஸ் பண்ண.
ஓகே, இது எங்க இருக்கு? இது எங்க?
நாங்க ஏதாச்சும் தொலைச்சா எப்படி திட்டுவாரு தெரியலங்க.
இது எங்க?
விடு. என்னாச்சும் பாடாச்சு அப்படி விளையாடிக்கலாம்.
ஏய் ஹலோ ஹாய் வாங்க வணக்கம் welcome. But ஆனால் வந்து எனக்கு எந்த கமெண்ட்டுமே காட்டல, சாரி. ஏன் காட்டலை I don't know. நீங்கள் யாராச்சும் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. மோஜ் மாதிரி இது என்ன பக் ஆயிட்டா என்னவோ தெரியல.
28 லைக்கு இங்க ஒரு குசுக்குதடி.
ஐயோ ஓடி போய்.
வந்து கடியெல்லாம் வாங்கினேன்.
ನಿವೇದಿತಾ ಆಯ್ತಾ? ಮಾಡ್ದಾ? ನೀನ್ ಇನ್ನ ಮಾಡ್ಲೇ ಇಲ್ಲ. ಬಂದ್ರೆ ಅಷ್ಟೇ ನೀನ್ ನೋಡು.
ಅಮ್ಮ ಅಮ್ಮ, ಅಪ್ಪ ಬಂದ ಮೇಲೆ ಹೋಗೋಣ.
ಹ್ಮ್. ಬಂದ್ಮೇಲೆ ನೀನ್ ಕೇಳು ಹೋಗಣ್ಮ ಅಂತ. ಬಂದಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವೇ ಹೋಗೋಣ, ಆಯ್ತಾ?
ನೀನು ಇವಾಗ ಹಾಕಿದ್ರೆ ಅಪ್ಪ ಬರ್ತಾರೆ ಬೇಗ.
ಏನಂತೆ?
ಬಾ, ಇವಾಗ ಹೋಗಿ ಬರೋಣ.
ಹ್ಮ್.
ಬಾ, ಇವಾಗ ಹೋಗಿ ಬರೋಣ.
ಯಾರು, ನಾನು ಕೇಳ್ಬೇಕಾ?
ಹ್ಮ್.
ಮತ್ತೆ?
ಇವಾಗ ಹೋಗಿ ಬರೋಣ.
ಆಮೇಲೆ ಅದಕ್ಕೆ ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಬಂದು ಏನೋ ಒಂಥರ ಕೂತ್ಕೊಳ್ತಾರೆ. ಯಾಕೆ ನಮಗೆ ಬಿಡು.
ಇಲ್ಲ, ನಾನು ಹೇಳ್ತೀನಿ ಅಪ್ಪಕ್ಕೆ.
ನೀ ನಿಮ್ಮ ಅಪ್ಪಗೆ ಫಸ್ಟ್ ಹೇಳಿ ಕರ್ಕೊಂಬಾ, ಆಮೇಲೆ ನೋಡೋಣ.
ಈ ಸತಿ ನಿರ್ಮಲ್ ಗೀಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಾರ್ದು.
ಅಯ್ಯೋ ಸಾರಿங்க, என்னங்க ஒரே கமெண்ட் கூட தெரியல. நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் போடுறீங்களா இல்லையானு எனக்கு காட்ட மாட்டேங்குது. யாராச்சும் ஒரு ஹாய் போடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையானு எனக்கு தெரியல.
அம்மா என்னமோ பண்ணுவல, அந்த மாதிரி பண்ணிட்டு வா. லுங்கி நெட்டு என்னமோ சொல்லுல. அம்மா, ನನಗೆ ಈಸ್ಕೊಂಡು ಬಂದು ಬಿಡ್ತೀಯಾ?
ம். ಏನು?
ಅಡು.
ಅದ ಅಂದರೆ?
ನಾನು ಇವಾಗ
ನೀನು ಬರಲ್ವಾ ಅಂದರೆ?
ನನಗೆ ಕ್ಲಾಸ್ ವರ್ಕ್ ಐತೆ, 3 ಹೋಮ್ವರ್ಕ್ ಐತೆ.
ಹ್ಞೂ. ಅದಕ್ಕೆ ಏ ಸಾಯಂಕಾಲ ಸಾಯಂಕಾಲ ಬಂದಿದೆಯಲ್ಲ, ಆಗಿಂದ ಬರಿಬೇಕು ತಾನೇ ನೀನು.
ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನಿಮ್ಮ ಜೊತೆಗೆ ಬಂದಿರ್ತೀನಿ.
ஹலோ ஹாய் ಅಂತ ಹಾಕ್ರಿ. ಅಯ್ಯೋಯ್ಯೋ, ஹாய்னு போடுங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு. ஆனால் இது எனக்கு சத்தியமாக ஒரு கமெண்ட் கூட தெரியல.
ಸ್ಟ್ರಕ್ ஆயிடுச்சு.
ஸ்டக் ஆயிண்டு.
யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, பேனு கடிக்கிறது, பேனு கடிக்கிறது, பேனு கடிக்கல, சும்மா.
நம்பிடுவாங்க.
நம்பிட்டீங்களா? ம். எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், யாராச்சும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா வெளில போயிட்டு உள்ள வா. அம்மா
நான் எப்படி, நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. ம்.
அண்ணா
மோஜில் வெளியே போயிட்டு வர மாதிரி இதில் வெளியே போயிட்டு வர முடியுமா?
அதான் ஸ்ட்ரக் ஆயிருக்குல்ல.
ம். Oh my God. இல்லைன்னா நான் கட் பண்ணிட்டு போடவா? யாராச்சும் இருக்கியலா? யாராச்சும் இருந்தால் எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. சென்டர் பட்டன் ஆகுதுன்னா இது போயிட்டுனா.
அழுத்து, அது ப்ளஸ்ன்னு இருக்கு பாரு, அதை அழுத்து.
நோ.
அது வெளியே போகாது, அழுத்து.
ஐயோ.
ரீகனெக்டிங். இப்பெல்லாம் வரும். Hi hi
hi hello வாங்க, வணக்கம், welcome. Good evening.
33 பேர் இருக்காங்க.
குட் ஈவினிங்ப்பா.
அது குட் நைட்டு.
ஓ சாரி, குட் நைட்டே வந்துடுச்சு. யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையான்னு சத்தியமாக எனக்கு தெரியல.
37.
யார் இருக்கீங்க இல்லைன்னு கூட எனக்கு தெரியல.
37, 34 லைக்கு. இன்னும் 5, 6, 7, 3 லைக் போனால் ஒன்றுங்க நேம் சேம் வந்துடும். நான் 42ஆ?
அப்படின்னா இன்னும் நிறைய போடணும். யாராச்சும் கமெண்ட் பண்ணுறீங்களா?
ஐயோயோ, கமெண்ட் எனக்கு தெரியல.
கட் பண்ணிட்டு வா.
நான் வேணும்னா கட் பண்ணிட்டு போடவா?
அவங்க கிட்ட கேட்டா.
ஓகே, நான் கட் பண்ணிட்டு போடுறேன்.
போடு.
ம்.
அப்பயாச்சும் கமெண்ட் எல்லாம் இருந்துச்சு, இப்போ ஒன்றுமே வர மாட்டேங்குது.
ஐயோ, காலு எடு. ஆமா.
கால் தானே, பாலுன்னு சொல்லலையே.
கால் பிடிச்சிட்டு.
அம்மா, எனக்கு இங்க வலிக்குது.
ஓகே, நான் மறுபடியும் கட் பண்ணிட்டு மறுபடியும் போடுறேன், ஓகேவா?
48.
ஏன்னா கமெண்ட் எனக்கு தெரியல.